சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
மேஷம் ராசி ஆரோக்கியம் உடல்நலம். இன்றைய நாள் ஒருவிதமான மந்தத்தன்மையை கொண்டு வருகிறது. உங்கள் உடல் மற்றும் மனம் சோர்வடைந்து போவது போல உணரப்படலாம். தேவையில்லாத அலனம் சோர்வடைந்து போவது போல உணரப்படலாம். தேவையில்லாத அலைச்சல்கள் மற்றும் அதிகமான வேலைச்சுமை காரணமாக நீங்கள் ஓய்வின்மையால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. நல்ல ஆரோக்கியத்திற்காக உணவில் சமநிலை வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டியது அவசியம். பயணம் அனுபவம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகலாம். இந்த பயணங்கள் வேலை சார்ந்ததாகவும் தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் இருக்கலாம். ஆனால் இதனால் நீங்கள் புதிய அனுபவங்களை பெறலாம். இது உங்கள் நுண்ணறிவை அதிகரிக்கவும் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ளவும் உதவக்கூடும். பயணத்தின் போது புனித தலங்கள் அல்லது ஆன்மீக இடங்களுக்கு செல்வதனால் உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கலாம். வேலை தொழில். புதிய முயற்சிகளில் சில வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கலாம். உங்கள் தொழில் அல்லது பிசினஸில் புதிதாக எடுத்துச் செய்யும் வேலைகள் எதிர்பார்த்தபடி அமையாமல் இருக்கலாம். சில மாற்றங்கள் ஏற்பட்டு அவை உங்களை உற்சாகப்படுத்தக்கூடும். அதே சமயம் உங்களுடன் பணியாற்றும் கூட்டாளிகளிடம் சிரமம் வரக்கூடும். அவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது முக்கியம். மனநிலை கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும். நிதி நிலை. நேர்மறையான முடிவுகளுக்காக எதிர்பார்த்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் உருவாகலாம். கவனமுடன் செலவுகளை நிர்வகிக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக பரிசீலிக்கவும். நாளை வரப்போகும் செலவுகளுக்காக முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. மனநிலை எதிர்கால சிந்தனைகள். நீங்கள் எதிர்காலத்தை குறித்து அதிகம் சிந்திக்கலாம். எதிர்கால வளர்ச்சிக்காக திட்டமிடும் நாள் இது. ஆனால் சாதகமான முடிவுகளுக்கு மன அமைதியுடன் செயல்படுவது நல்லது. நீண்ட கால லாபத்தை குறிவைத்து திட்டமிடும் செயல்கள் வரவேற்கத்தக்கவை. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, சோம்பேறித்தனமான உணர்வு உண்டாகலாம். எதையும் செய்ய ஆர்வம் குறைந்ததாக உணரலாம். பரணி, அனுபவம் மேம்படும். முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். கிருத்திகை, நெருக்கடியான சூழ்நிலை உருவாகலாம். சீரான முடிவுகளை எடுப்பதற்கு நேரம் தேவை. அதிர்ஷ்ட விவரங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.